வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தொகுப்பு என்னென்னா பெண் மோகனம், சரிங்களா? விட்டுட்டு போன காதலி மனைவி மட்டும் இதை பண்ணுங்கள். இது வந்து பெண் மோகனம் அருமையாக ஆடும்பா, சரிங்களா? இந்த மோகனத்தை எப்போ நீங்கள் பண்ணலான்னா சனிக்கிழமை அமாவாசை, சரிங்களா, வரக்கூடிய நாளை தேர்ந்தெடுத்துக்கோங்க, சரிங்களா? இதுக்கு என்னென்னா பச்சரிசி மாவில் பெண் பாவை செய்யணும்ப்பா, சரிங்களா? ஒரு பெண் பாவை எப்படி செய்யணும்னா ஒரு மாதிரி கவர்ச்சியாகவே செய்யுங்க. அது பெண்ணுக்கு உண்டானதெல்லாம் நீங்கள் வச்சுக்கோங்க, சரிங்களா? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பச்சரிசி மாவில் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சம்மந்தப்பட்ட பெண்ணோட காலடி மண்ணோ தலைமுடியோ இல்லாட்டி உதிரம்பட்ட துணியோ தீட்டுப்பட்ட துணியாக இருந்தாலும் பரவாயில்ல, சரிங்களா? ஃபோட்டோவாக இருந்தால் கூட பரவாயில்ல, எதாக இருந்தாலும் அந்த இதில் வைங்க, சரிங்களா? இதை வைக்கும்போது வெறும் தரையில் வைக்காதீங்க, ஒன்று வாழை இலையில வைங்க. அப்படி இல்லைன்னா அந்த முறம் இருக்கு இல்லையா, முறம் நம்ம வீட்டில் பெரியவங்க அந்த அரிசி இது பண்ணுவாங்களா, அந்த முறத்து மேலே வைங்க, சரிங்களா? முறத்து மேலே வச்சு அந்த அந்த பாவையை சுற்றி அவுள் பொரிக்கடலை எல்லாம் சுற்றி போடுங்க. மல்லிகைப்பூவால் அதிகமாக இது பண்ணுங்கள், சரிங்களா? வாசனை திரவியங்கள் வந்து உங்கள் மேலே இது பண்ணிக்கோங்க. இந்த பூஜையை நீங்கள் எங்கே பண்ணலாம் அப்படின்னா வீட்டில் பண்ணலாம், சரிங்களா? இதை வந்து மயானம் வேறு எந்த இடத்துலையும் பண்ண தேவை கிடையாது. நீங்கள் இருக்கிற இடம் உங்கள் பூஜை ரூம்லேயே இந்த இதை பண்ணலாம், சரிங்களா? இது வந்து காம மோகினியை வச்சு பண்ணக்கூடிய பிரயோக முறை, சரிங்களா? விட்டுட்டு போன பெண்கள் மட் விட்டுட்டு போன பெண்ணுக்கு இதை தாராளமாக பண்ணலாம். அந்த பெண் உங்கள் மேலே காம வெறி கொண்டு வந்து சேருவாங்க. ஒரு மோகனம், சரிங்களா? அதிக அளவு உங்கள் மேலே அந்த ஒரு காம காம எண்ணம் கொண்டே இருப்பாங்க, சரிங்களா? இதை வந்து தவறான நோக்கத்திற்கு பயன்படுத்த வேண்டாம், சரிங்களா? நான் ஸ்க்ரீனில் ஒரு மந்திரம் கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை ஐயாயிரம் உரு, சரிங்களா? ஐயாயிரம் உரு வந்து அஞ்சு நாளில் கொடுத்துருங்க. ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்டு உரு, சரிங்களா? ஆயிரத்தெட்டு உரு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எப்போ நீங்கள் ஐயாயிரம் உரு கொடுக்குறீங்களோ அது வரைக்கும் கூட சொல்லுங்கள். இப்போ அமாவாசையில் பூஜை ஸ்டார்ட் பண்ணி பௌர்ணமிக்குள்ளே கூட முடிக்கலாம், தப்பே கிடையாது அதெல்லாம், சரிங்களா? வசியத்தை பொறுத்த வரைக்கும் மித்த மித்த பிரயோகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மந்திரம் சொல்லிட்டு ஒரு கோழி பலியோ ஆடு பலியோ கொடுத்துட்டிங்கன்னா போய் போய் ஏவல் போய் நல்லா வேலையாடும், சரிங்களா? ஆனால் வசியத்தை பொறுத்த வரைக்கும் மந்திரத்தை சொல்லும் போது சம்மந்தப்பட்ட பெண்ணை மனசார அவங்கள தியானித்து நெத்தி பொட்டில் நிறுத்தி நம்ம வசிய பிரயோகம் பண்ணால் மட்டும்தான் கடுகளவு கூட தப்பாது, துல்லியமாக வேலை செய்யும், சரிங்களா? அதனால் மந்திரம் சொல்லும்போது பொறுமையாக சொல்லுங்கள், நிறுத்தி நிதானமாக சொல்லுங்கள், அந்த பெண்ணை மனசில் நினச்சிட்டே சொல்லுங்கள், சரிங்களா? ஐயாயிரத்தி எட்டு உரு நீங்கள் இந்த இது கொடுத்ததுக்கப்புறம் இந்த பாவையை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஓடுற தண்ணி, சரிங்களா? ஓடுற தண்ணியில் நீங்கள் விட்டுறணும். ஓடுற தண்ணியில் விட்டுட்டு நீங்கள் திரும்பி பார்க்காம வந்துடணும். குள குளங்கள்ல விடலாம், சரிங்களா? சில கடலில் இருந்தீங்கன்னா கடலில் நீங்கள் விடக்கூடாது. கடலில் விட்டிங்கன்னா நீங்கள் இந்த இது பண்ணுறதுக்கு பலனே இல்லாமல் போயிடும், சரிங்களா? கடலில் எவ்வளோ பெரிய சக்தியாக இருந்தால் அழிக்கக்கூடிய வல்லமை கடலுக்கு இருக்குது, சரிங்களா? கடலில் மட்டும் இந்த இதை பண்ணக்கூடாது. உங்கள் வீட்டு பக்கத்தில் குளங்கள்லையோ நீர் நிலங்க நீர்கள் அங்கே இடத்துல நீங்கள் விட்டுறலாம், சரிங்களாப்பா? இதை வந்து தவறான நோக்கத்திற்கு யாரும் பயன்படுத்த வேண்டாம், சரிங்களா? இதெல்லாம் அனுபவத்தில் கை கண்ட முறைப்பா நல்லா வேலை செய்யும் இந்த பிரயோகம்லாம், சரிங்களா? நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.